அதுக்கு என்ன பண்ணாரு, நார்மல் குடிக்கிற தண்ணி இல்லாம DM வாட்டர்ல போடுங்கன்னாரு. எல்லாமே ரொம்ப எளிமைங்க சொல்லிக் கொடுக்கறது. சொல்லிக் கொடுக்குறவருக்கு யாருக்கும் மனசே இல்லைங்கிறனால தான் யாருமே கத்துக்கிறது இல்லைங்க, யாருக்கும் தெரியறது இல்லை. நான் அடிக்கடி வீடு பூட்டிட்டு வந்தோன்னே பூட்டிருக்கா இல்லையான்னு நினைப்பேன். சந்தேகம், இவரு கோபம் இருக்கா, 4 சொட்டு எடுத்து கொடுத்து பயம் இருக்கு, இதுல இருந்து 8 சொட்டு உடனே ஆல்கஹால் அப்படின்னா உடனே ஒயின் ஷாப்ல போய் டாஸ்மாக்ல போய் பிராந்தி விஸ்கி எல்லாம் கிடையாது. என் கணவரை பார்த்தா அப்படியே மூஞ்சிலே குத்தலாமா, கொலை வெறி. செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. மலர் மருந்துகள்னு ஒரு மருந்து இருக்கு, flower medicine. இதை கண்டுபிடிச்சவர் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த எட்வர்ட் பேட்ச். இவர் மலர் மருந்துன்னு என்ன தெரியுங்களா? மலர்களிலிருந்து எடுக்கப்பட்ட மருந்தை சாப்பிடணும் தாங்க மலர் மருந்து. நான் எப்படி தயாரிக்கணும்னு சொல்லி கொடுக்குறேங்க, நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம் மலர் மருந்து. ரோஜா பூவை எடுத்துகிட்டு வந்து தண்ணியில், ரோஜா பூ இதழ்களை தண்ணியில் போட்டு 2 நாள் வெயில் படுற மாதிரி நேரடியாக வச்சிங்கன்னா ரோஜா பூவில் இருக்கும் மருந்துகள் தண்ணிக்குள் வந்துவிடும். 2 நாளுக்கு பிறகு வடிகட்டிட்டீங்கன்னா ரோஜா பூ மலர் மருந்து தயார். இவ்வளோதான் விஷயம். ஒரு மலரை தண்ணீருக்குள் போட்டு 2 நாள் வெயிலில் வச்சா மலரில் உள்ள சத்து பொருள்கள் தண்ணிக்குள் வருகிறது. அதை எடுத்து குடித்தால் நோய்கள் குணமாகிறது. இதுதாங்க மலர் மருந்து. அவர் லண்டன்ல இருந்தனால அவருக்கு ரோஜா மல்லிகையெல்லாம் கிடைக்கல. லண்டன்ல இருக்கிற 38 மலர்களை அவர் இந்த இதே மாதிரி ப்ராசஸ் பண்ணி அதை எல்லாருக்கும் கொடுத்து என்னென்ன வியாதிகள்லாம் குணமாகுதுன்னு ரிசர்ச் பண்ணி அதை ஒரு புத்தகமாக எழுதியிருக்கிறார். இதுதான் மலர் மருந்து. நீங்கள் வெறும் தண்ணியில் இந்த மல்லிகை, ரோஜா, செம்பருத்தி இலைகளை, இந்த விதைகள், இது பூவை போட்டிங்கன்னா மருந்து கிடைக்கும் இல்லையா? அது என்ன ஆகும்னா சாதா தண்ணியில் போட்டிங்கன்னா 2-3 நாளில் பேட் ஸ்மெல் அடித்து கெட்டு போயிடும். அதுக்கு என்ன பண்ணாரு, நார்மல் குடிக்கிற தண்ணி இல்லாமல் DM வாட்டரில் போடுங்கன்னாரு. DM தண்ணி, De mineralized water, DM வாட்டர்னு போடுங்க. எனக்கு இது பல பேர்த்துக்கு இது தெரியாது, ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுவீங்க. ஒரு தண்ணி இருக்கு, அந்த தண்ணிக்கு பேர் DM water. DM means demineralized. இது நார்மலாக எங்கேயும் கிடைக்காது. அதாவது மெடிக்கல் ஷாப்பில் இல்லைன்னா வாட்டர் சப்ளை பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா எடுத்து தருவாங்க. அந்த DM வாட்டர்னா ஒன்றும் இல்லைங்க, தண்ணீரில் உள்ள எல்லா மினரலையும் எடுத்துட்டு 0 மினரல், TDS 0, வெறும் H2O மட்டும்தான் இருக்கும்.
அப்போ அதில் மலர் மருந்து தயாரித்தா ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா அது மினரல் இல்லைல்ல, கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகாது. டிஎம் வாட்டரில் தயாரித்தாலும் இப்போ சாதாரண தண்ணினா ஒரு 3 நாள் 4 நாளுக்கு அப்புறம் ஒரு ஸ்மெல் வரும். டிஎம் வாட்டர்னா ஒரு 20 நாளுக்கு அப்புறம் வரும். அது ரொம்ப நாள்ல இல்லைங்க. அப்புறம் என்ன ஆராய்ச்சி பண்ணாங்க, அந்த டிஎம் வாட்டரில் மருந்து தயாரித்து அதில் ஆல்கஹால் ஊற்றி வச்சுக்கிட்டா வாழ்நாள் முழுவதும் கெடாது. உடனே ஆல்கஹால் அப்படின்னா உடனே ஒயின் ஷாப்பில் போய் டாஸ்மாக்கில் போய் பிராந்தி விஸ்கிலாம் கிடையாது, அது மப்பேறுறதுக்கு. ஆல்கஹால்னா மெடிசன் ஆல்கஹால் இருக்குது, அது எல்லாருக்கும் தரமாட்டாங்க. நீங்கள் டாக்டர் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தா தருவாங்க. மெடிக்கல் ஷாப்பில் எல்லாம் போய் மருந்து தயாரிக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா மெடிக்கல் சம்மந்தப்பட்ட ஆல்கஹால் இருக்குது, அதை வாங்கி ஊற்றிட்டா வாழ்நாள் முழுவதும் பாருங்க, வாழ்நாள் முழுவதும் கெட்டு போகாது. அப்போ மலர் மருந்துன்னு என்ன? மலர்களை டிஎம் வாட்டரில் போட்டு 2 நாள் வெயிலில் வைத்து அதை எடுத்து அதில் ஆல்கஹால் ஊற்றி வச்சுட்டா வாழ்நாள் முழுவதும் கெடாது. இதை குடிப்பது தான் மலர் மருத்துவம். இவ்வளோதாங்க விஷயம். மலர் மருந்து கிளாஸ்லேயே இது சொல்லி தர மாட்டாங்க. எல்லாமே ரொம்ப எளிமைங்க சொல்லிக் கொடுக்கறது. சொல்லிக் கொடுக்குறவருக்கு யாருக்கும் மனசே இல்லைங்கிறனால தான் யாருமே கற்றுக்கிறது இல்லைங்க, யாருக்கும் தெரியறது இல்லை. விஷயம் இவ்வளோதான். அப்போ டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அப்படிங்கிறவர் லண்டனில் அவர் அந்த நாட்டில் இருந்தனால அந்த ஊரில் இருக்கிற 38 மருந்துகளை, ராக் வாட்டரு, மினிமஸ் அப்படின்னு 38 பேர், இந்த 38 மலர்களை அவர் இதே மாதிரி மருந்தா செஞ்சு ஒவ்வொருத்தருக்கா கொடுத்து பல வருட ஆராய்ச்சி செஞ்சு எந்தெந்த மருந்து சாப்பிட்டா என்ன நோய் குணமாகுதுன்னு எழுதி வச்சிருக்காருங்க. எதுக்கு இந்த இடத்துல அதை பேசுறேன்னு சொல்றேங்க, நல்லா கவனிங்க. மலர் மருந்துகளில் நோய்களுக்கு மருந்தே இல்லை. flower medicine அப்படிங்கிற கான்செப்ட் என்ன தெரியுமா? உங்க நோய்க்கு காரணமே மனம். அந்த புக்கில் மூட்டு வலிக்கு இந்த மருந்து சாப்பிடுங்கன்னு எங்கேயுமே இருக்காது. சுகருக்கு எந்த மலர் இருக்காதுங்க, புரிஞ்சுக்குங்க. அந்த 38 மலர் சம்பந்தப்பட்ட புத்தகத்துல உணர்ச்சிகள் உணர்வுகளுக்கு மட்டும்தான் மருந்து எழுதி வச்சிருக்காரு, நோய்களுக்கு மருந்து எழுதவில்லை. அந்த டாக்டர் எட்வர்ட் பேட்ச் என்ன சொல்றாருன்னா, நோய்களுக்கு காரணமே மனம் அப்படின்ட்டு என்ன சொல்றாரு இங்க பாருங்க. இப்போ மலர் மருந்து கத்துக்கிட்ட ஒருத்தர், இப்போ நான் மலர் மருந்து கத்துக்கிட்டேன்னு வச்சுக்கலேன், நான் ஒரு மலர் மருந்து டாக்டர்னு வச்சுக்கலேன், நீங்க நோயாளின்னு வச்சுக்கலேன், நீங்க உடனே ஃபோன் பண்ணி, ஹலோ நான் மலர் மருந்து டாக்டருங்களா, எனக்கு மூட்டு வலிக்குது மருந்து கொடுங்கன்னு சொன்னோடனே ஒரு மலர் மருந்து டாக்டரு உங்களுக்கு மூட்டு வலிக்குதா 2000 ரூபா அக்கௌண்ட்ல போடுங்கன்னு மருந்து அனுப்பிச்சிட்டாருனாவே அவர் டூப்ளிகேட்னு அர்த்தம். அவருக்கு மலர் மருந்தே தெரிலன்னு அர்த்தம்.
என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஓஹோ உங்களுக்கு மூட்டு வலிக்குதா, சரிங்க மருந்து தரங்கன்ட்டு ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு, சரிங்க இன்னைக்கு 6 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன் பேசலாம்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு 6 மணிக்கு ஃபோன் பண்ணால் பேப்பர் பேனா எடுத்துக்கிட்டு மூட்டு வலின்னு சொன்னதுக்கப்புறம் அது சரிங்க அதை விட்டுருவாங்க. அது சரிங்க மொத்தமாக கதை சொல்லுங்கம்பாங்க. இவங்க சொல்லணும், சின்ன வயசில் 10 வயசில் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, துக்கம் பாருங்க சொல்கிறத ஃபீலிங்ஸ் எழுதுற துக்கம். நான் அடிக்கடி வீடு பூட்டிட்டு வந்தோன்னே பூட்டிருக்கா இல்லையான்னு நினைப்பேன், சந்தேகம். இப்படி நீங்கள் சின்ன வயசுல நடந்த கதையெல்லாம் கேட்பாங்கங்க. என் பையன் சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறான், பார்த்தாவே எரிச்சலாக வருது, எரிச்சல். என் கணவரை பார்த்தா அப்படியே மூஞ்சிலே குத்தலாமா, கொலை வெறி. இப்படி என்ன பண்ணுவாங்கன்னா, மலர் மருந்து டாக்டரு நீங்க சின்ன வயசுல நடந்ததெல்லாம் சொல்லணுங்க. அவங்க எல்லாம் எழுதிட்டு உங்க மூட்டு வலி முழங்கா வலி கண்ணுல போறையெல்லாம் விட்டுருவாங்க. இந்த எமோஷன் ஃபீலிங்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது 10 சொல்லியிருப்பீங்களா, அதுல பெஸ்டா ஒரு 4 செலக்ட் பண்ணி ஒரு 3 செலக்ட் பண்ணி, அப்போ எரிச்சலுக்கு கோபத்துக்கு ஒரு மருந்து எடுத்து 4 சொட்டு ஊற்றுவாங்க. இவரு கோபம் இருக்கா 4 சொட்டு எடுத்து ஊத்து, பயம் இருக்கு இதுல இருந்து 8 சொட்டு ஊத்துன்னு சொல்லி ஃபீலிங்ஸ் எமோஷனுக்கு மட்டும் மருந்து ஊற்றி கலக்கி உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்புவாங்க, இல்லை கொடுப்பாங்க. நீங்கள் தண்ணியில் சொட்டு சொட்டா கலந்து குடிக்கணும். குடிச்ச உடனே மூட்டு வலி சரியாக போகுதுங்க, கண்ணு போகிற சரியாக போகுதுங்க, ஹார்ட் ப்ராப்ளம் சரியாக போகுதுங்க. இது உலகத்தில் மிகப்பெரிய தத்துவங்க. இதுவரை ஒரு மருந்தை கூட சிபாரிசு செய்யாத நான் முதல் முதலாக மலர் மருந்துகளை மட்டும் ஏன் சிபாரிசு செய்கிறேன் என்றால், முதலில் அது பக்க விளைவுகள் இல்லாதது. மலர்லேருந்து எடுக்கிறாங்க, அவ்வளவுதான். உடனே அதில் ஆல்கஹால் கலக்கிறாங்களே அப்படின்னு கேட்காதீங்க. அது சும்மா ஒரு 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 10 ml கலக்குவாங்க. அதில் நீங்கள் 4 சொட்டு தானே ஊத்துறீங்க, இத்தினூண்டு தான் வரும். அதெல்லாம் பெருசாலாம் யோசிக்க வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. எதுக்கு இதை சொல்ல வரேன்னாங்க இந்த இடத்துல ஏன் சொல்ல வரேன்னா, அப்போ ஒரு வைத்தியம் வந்து எதுக்கு இந்த வைத்தியத்தை நான் சிபாரிசு செய்யறேன்னா, உலகத்திலேயே மனதுக்கு மனம் மருந்து கொடுக்கும் ஒரே மருந்து மலர் மருந்து. அப்ப அந்த மலர் மருந்து கான்செப்ட் என்னன்னா, உங்க எமோஷன்ஸ், உங்களுடைய எமோஷன்ஸ் தான் நோய்க்கு காரணம்னு சொல்லி எமோஷனுக்கு மருந்து கொடுத்தா நோய் குணமாகுதுங்களாமா? ஆகுதுங்க. நண்பர்களே, சரக்கலை அப்படிங்கிறது என்னுடைய பல வருட தேடல். சரக்கலைங்கிறது பொதுவாக யாருக்குமே தெரியாதுங்க. சரக்கலைன்னு ஒன்று இருக்கிறதே முதல்ல தெரியாது. அதே சமயத்துல இந்த சரக்கலை தெரிஞ்சவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் அவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. அப்படியே சொல்லிக் கொடுத்தாலும் சொல்லிக் கொடுக்கறது பல பேர்த்துக்கு புரியறது இல்லை. ஒரு சில பேர் இதை கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாலும் அவங்கள ஊருக்கு தெரியல. இப்படிப்பட்ட ரொம்ப முக்கியமா நமக்கு தேவைப்படுற ஒரு கலை இப்ப நமக்கு கிடைச்சிருக்கு. நடுமணம் நம்பனா மட்டும்தான் ஒண்ணு நடக்கும். இதான் கான்செப்ட். அப்ப இந்த நடுமணம் நம்புற நேரத்தை கண்டுபிடிக்கிறது சரக்கலை தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமானது. 4448 நோய்களை சரக்கலை மூலமாக நாம் சரி செய்ய முடியும். சரம் எப்பொழுது உண்மை மட்டும்தான் பேசும். யாராலும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எதிரில் பேசுறவங்க உண்மை பேசுறாங்களா பொய் பேசுறாங்களா ஒரு வினாடியில கண்டுபிடிக்க முடியும். ஆச்சரியமா இருக்கும். சரத்துக்கு இதெல்லாம் நல்லா தெரியும். சூரிய உதயத்துக்கு முன்னால பின்னால சரம் எப்படி இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டு காலையில் எந்திரிச்சு உடனே நேரத்தை பாக்குறோம், சரத்தை பாக்குறோம். அது சரியா இல்லைன்னா அந்த சரத்தை உடனே மாத்தி அமைச்சிட்டோம்னா நினைச்ச மாதிரி வாழ்க்கை இருக்கும். சூன்யம் வச்சுட்டாங்க, பில்லி சூன்யம், ஏவாள் வவ்வால் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தோட செய்யற செயல், கைத்தெரிச்சல், பொறாமை, இது மூலியமா நம்மளை நோக்கி தீய சக்திகள் வந்துகிட்டே இருக்கும். சரக்கலை அப்படிங்கிற ஒரு அருமையான கலையை கத்துக்கிட்டு அதை தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது நம்மளை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் உருவாகும். பாருங்க, நல்லா கவனிங்க. நமக்கு பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் புரியாமை, புரியாமைக்கு அடிப்படை காரணம் சக்தியின்மை. அப்ப இந்த சக்தி அதிகரிச்சோன்னு ஆட்டோமேட்டிக்கா புரிஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்கா இந்த கவலை கோபமெல்லாம் நம்மளை விட்டு வெளியே போயிடும். அன்பு நண்பர்களே, இந்த அற்புதமான சரக்கலை பயிற்சி ஒரு மாத வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக இந்த வகுப்பு நடைபெறும். இரவு 8 மணி முதல் 9 மணி வரை ஆன்லைன்ல 7 நாள் இந்த வகுப்பை கற்றுக் கொடுப்பாங்க. இந்த 7 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா 23 நாட்கள்ல நீங்க பயிற்சி செஞ்சு அதுல வர சந்தேகங்களை எல்லாம் கேட்டு அதுக்கு ஒரு குரூப் கிரியேட் பண்ணி சேனல் கிரியேட் பண்ணி உங்க சந்தேகத்தை எல்லாம் கிளியர் பண்ணணும். ஆனா புரிஞ்சுக்குங்க, வெறும் கத்துக்கிட்டா மட்டும் இந்த பயிற்சி கைவல்யமாகாது. கத்துக்கணும், புரிஞ்சுக்கணும், அதை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தணும், சந்தேகம் வரும் கேட்கணும். இப்படி சந்தேகத்தை சரி பண்ணனா மட்டும்தான் உங்களுக்கு கைவல்யமாகும். எனவே இந்த வகுப்பு ஒரு மாத வகுப்பு. இந்த வகுப்புக்கு கட்டணம் 5000 ரூபாய். இந்த 5000 ரூபாங்கிறது ஆன்லைன் வகுப்புக்கும் இந்த 23 நாள், அதாவது ஒரு மாசம் ஃபுல்லா உங்களது சந்தேகங்களை தீர்க்கறதுக்கும் சேர்த்து தான். கண்டிப்பா இந்த 5000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்கிற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் உங்களுக்கு பத்தாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும், அந்த அளவுக்கு நாலேஜ் ஃபுல்லா இருக்கும். இதுவரை யாருமே இவ்வளவு ஓப்பனா சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பதிவு செஞ்சுட்டு இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த சரக்கலை சம்பந்தப்பட்ட மேலும் பல தகவல் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, அதை நீங்க பாருங்க. வாருங்கள் நண்பர்களே, சரக்கலை கற்றுக்கொள்ளுங்கள்.